உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். யார் ஒருவர் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஜப்பான் நாட்டில் வயது முதிர்ந்த ஆணும் பெண்ணும் ஆறத் தழுவி கொண்டிருப்பதைப் போல உருவம் கொண்ட விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. இந்த இரு விநாயகர்களையும் வழிபட்டால் நீண்ட காலங்கள் வாழலாம் என்று ஜப்பானிய மக்கள்கள் நம்புகின்றனர். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல பலாபலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/4/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 7வது நாள். இன்றைய விசேஷம் ஈஸ்டர் திருநாள், சென்னை மல்லீஸ்வரர் விளையாட்டு விழா, சென்னை கேசவ பெருமாள் பவனி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி வெண்ணெய் தாழி, சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3 மணியிலிருந்து 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி சப்தமி மாலை 3:02 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலை 8:14 வரை. யோகம் சித்த அமித யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் திருவாதிரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், முதலாளிக்கு யோகம் தரும் வேலையாள் கிடைக்க பரிகாரம். சும்மா இருந்தால் சோத்துக்கு கஷ்டம், சோம்பல் வளர்ந்தால் ஏற்படும் நஷ்டம் என்ற ஒரு பாடல் உண்டு. இந்த நிலை வந்து விடாமல் நாம் ஏதாவது ஒரு வேலை செய்து பொருளீட்ட வேண்டும். ஒரு சிலருக்கு வியாபாரம் என்பது பிடித்தமானதாக இருக்கும். எந்த வியாபாரம் செய்தாலும் அவர்கள் அதிக லாபம் பெற நல்ல வேலையாட்கள் கிடைக்க வேண்டும். அதுபோல வியாபாரத்தை அனைவராலும் செய்ய முடியாது. வியாபாரம் செய்ய நினைப்பவரும் முதலிலே தங்கள் ஜாதகத்தை பரிசீலித்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் லக்னத்திற்கு 1, 4, 5, 7, 9, 10 ஆகிய இடங்கள் ஏதாவது ஒன்றில் பலம் பெற்று அமைந்து விட்டார் அவர் வியாபாரம் செய்ய தகுந்தவர். அவர் தொட்ட வியாபாரம் அனைத்தும் லாபத்தை தரும். வியாபாரம் பெருக்கிவிட்டால் வேலை சேர்க்கும் வேலையாட்கள் யோகம் உள்ளவராய் அமைய வேண்டும். ஒன்பதாவது வீட்டுக்கு உரிய கிரகம் 11வது இடத்திலே இருக்கும் ஒருவர் ஒரு முதலாளியிடம் வேலை செய்வார் என்றால் அவரும் அவரது யோகம் முழுவதும் முதலாளிக்கு கிடைக்கும். பொருளாதார நிலையிலே பின்தங்கியவர் தொழிலாளியாக சேரலாம். ஆனால் மேற்படி ஜாதகம் அமைக்கப்பெற்றவர்கள் சொந்தமாக வியாபாரம் செய்வார்கள் என்றால் வியாபாரம் ஆயுள் முழுவதும் நன்றாக நடக்கும். அவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடித்தார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு பலனை அவர்கள் பெற்றுவிடலாம். முதலாவது பரிகாரம், வியாபாரம் பெருகிடவும் முதலாளி யோகம் தரும் வேலையால் கிடைத்திடவும் துணை நிற்பவர்கள் ஆஞ்சநேயரும் விநாயகரும் தான். வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு ஏற்றி வணங்கி வர வேண்டும். மருத்துவ சிகிச்சைக்கு சஞ்சீவ் மலையை தூக்கி வந்தது போல வேண்டிக் கொள்பவருடைய கடையிலே வியாபாரம் பெருகிட வாடிக்கையாளர்கள் வர செய்வார். ஆஞ்சநேயர் தன்னை நம்பியவர்களை கைவிட மாட்டார். இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வணங்கிட முடியாது. வெள்ளருக்கு வேரில் செய்த பிள்ளையாரை உள்ளங்கைக்குள் அடங்க வேண்டும். அந்த அளவிலே அது இருக்க வேண்டும். பூஜை செய்து அதனை கல்லாவில் வைத்திருக்க வேண்டும். தினசரி காலையிலே கல்லாவை திறந்தவுடனே பிள்ளையாரை கையில் வைத்துக் கொண்டு வியாபாரம் பெருகிட வேண்டும் என்று வணங்க வேண்டும். இவ்வாறு செய்பவர்களுக்கு வியாபாரம் பெருகும். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஏழாவது ஸ்தானம் கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவியை காட்டுகின்ற ஸ்தானம். அதிலே பலவிதமான திருமண அமைப்பு யாருக்கு உண்டா என்பதை முதலிலே நாம் பார்க்கலாம். ஏழாம் அதிபர் கெட்டு ஏழாம் அதிபரோடு பல கிரகங்கள் கூடியிருந்தார் பல திருமணங்கள் நடைபெறும். சுக்கிரனும் செவ்வாயும் கூடி ஏழில் இருந்தார் விதவையை திருமணம் செய்து கொள்வீர். குரு இந்த அமைப்பை பார்த்தார் என்றால் நன்மை. ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணை திருமணம் செய்வது வாக்கியம் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் குரு நீச்சம் பெற்றிருக்க இல்லற வாழ்க்கை இனிக்காது, பல தொல்லைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். குரு நீச்சம் பெற்றிருக்க தாம்பத்தியிலே பிரச்சனை ஏற்படும். அடுத்தது மாங்கல்ய தோஷம். பெண்களுக்கு 8இல் செவ்வாய் நிற்க கடுமையான மாங்கல்ய தோஷம் உண்டாகும். இப்படிப்பட்டவர்களுக்கு 27 வயதுக்கு மேல்தான் திருமணம் நடைபெறும். 8இல் நிற்கும் கிரகம் நீச்சம் பெற்றிருக்க மாங்கல்ய தோஷம். 6ஆம் அதிபர் 8இலே நிற்க மாங்கல்ய தோஷம் உண்டாகும். துணைவர் வருகின்ற திசையை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதன் சுக்கிரன், புதனுடைய அந்த இரட்டை பெயர்ச்சி 15 நாட்களிலே ஆரம்பமாக இருக்கிறது. திகட்ட திகட்ட பணமழை எந்த ராசிக்காரர்கள்? புதனின் இரட்டை பெயர்ச்சி இன்னும் 15 நாட்களிலே. இந்த இரட்டை பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பணமழையை பொழிய இருக்கிறது? ஜோதிட சாஸ்திரத்திலே புதன் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் முக்கியம் பெறுகிறது. ஏனென்றால் புதன் புத்தி கூர்மை மற்றும் வணிகத்தின் கிரகமாய் கருதப்படுகிறார். இதனால் இவரின் இந்த இரட்டை பெயர்ச்சி எல்லா ராசிகளுடைய தாக்கத்தை ஏற்படும். ஜோதிடத்திலே புதன் கிரகம் வணிகம், பகுப்பு ஆய்வு, கூர்மையான புத்தி மற்றும் நல்ல தகவல் தொடர்பு ஆகியவற்றை குறிப்பது புதன் கிரகமாய் கருதப்படுகிறது. மே மாதத்திலே கிரகங்களின் இளவரசான புதன் 2 முறை பெயர்ச்சி அடைகின்றார். முதலாவது மே 7ஆம் தேதி 2025 அன்று புதன் மேஷராசியிலும், அதே மாதத்தில் மே 23ஆம் தேதி அன்று ரிஷபராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றார். இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மை என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே mesham. மே மாதத்திலே நடக்கும் இரட்டை புதன் பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கும். எல்லாவற்றிலும் நன்மை கிடைக்கும். செல்வம் பல மடங்கு அதிகரிக்கும். வேலையிலே சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். அதிகமான பணத்தின் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது kadagam. இந்த இரட்டை புதன் பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை அளிக்கும். வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் வரும். தற்பொழுது வேலை மற்றும் வணிகத்தில் உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலை வேண்டும். புதிய தொழில் ஆரம்பித்தால் வெற்றி கிடைக்கும். புதிய பல ஆதாயங்கள் கிடைக்கும். அடுத்தது simmam. இந்த புதனின் இரட்டை பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை தரும். உங்களுக்கு புதிய வழியிலே இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். இருக்கும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் அதிக லாபத்தை பெறுவார்கள். வணிகத்தை பெரிய அளவிலே விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் உள்ளன. பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள்.
சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இதே பகுதியிலே வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மாத பலன்கள் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடைய கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயருகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் மாலை 6:03 வரை அவர்கள் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாலை 6:03 மணிக்கு மேல் சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதால் இவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மிக மிக முக்கியமாக கவனமாக இயக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் தொடர்ந்து வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் அலைந்தும் திரிந்து முடிக்க வேண்டிய நாள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி லாபம் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்க உதவியை செய்வார். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். சாதிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். சாதிக்கின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அதிகார பதவியில் இருப்பவன் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று திரும்பி வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம்.
பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்கள் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்கள் கவனம் தேவை. வியாபாரத்தால் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.